Hi friends, welcome to Cook with Surya Rani. இன்னைக்கு என்ன டிஷ்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் அல்வா. அதற்காக குண்டான அழகான புசு புசு வெள்ளை பூசணிக்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கத்தியை எடுத்து அந்த பூசணிக்காயை இரண்டாக பிரித்தெடுக்க வேண்டும். மேலும் இதனை இன்னும் இரண்டு துண்டுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் அதனில் உள்ள விதைகளை நீக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு அதன் மேல் தோல்களை நீக்கிவிடலாம். இவ்வாறு சுத்தமாக சீவி எடுத்துக்கொள்ளவும். பின்னர் காய் துருவும் கருவியை எடுத்து இதை பூ போல சீவி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது பூசணிக்காய் தூளாக கிடைத்து விட்டது. இதை ஒரு வெள்ளை துணி கொண்டு இதனது நீரை வடித்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு பூசணியின் சக்கையையும் தண்ணியையும் பிரித்து எடுத்துக் கொள்ளலாம். அது இரண்டையும் வெவ்வேறு பாத்திரத்தில் வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது பூசணிக்காய் அல்வா செய்ய ஆரம்பித்து விடலாம். அதற்காக மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை என்று தாமரை கோலத்துடன் அலங்கரித்து பாத்திரத்தை அடுப்பின் மீது வைத்து அடுப்பை பற்ற வைத்து விடலாம். பாத்திரம் சூடானதும் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக் கொள்ளலாம். நெய் காய்ந்ததும் முந்திரி, பாதாம் மற்றும் கருப்பு திராட்சை சேர்த்து கொள்ளலாம். இவற்றை பொன்னிறமாக வறுத்தெடுத்துக் கொள்ளலாம். வறுத்தெடுத்ததை ஒரு தட்டிற்கு மாற்றிக்கொள்ளலாம். இப்பொழுது மேலும் ஒரு கரண்டி நெய்யை ஊற்றிக்கொள்ளலாம். பூசணி துருவலை இப்பொழுது இதில் சேர்த்துக் கொள்ளலாம். அதனை நன்றாக நெய்யில் வணக்கி எடுத்துக் கொள்ளலாம். நன்றாக வணங்கிய பின்பு பூசணியிலிருந்து எடுத்த நீரை இதில் சேர்த்துக் கொள்ளலாம். பூசணியின் தண்ணி வற்றும் வரை நன்றாக கிளறிக் கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது அதில் ஃபுட் கலரை சேர்த்து கொள்ளலாம். நமக்கு என்ன நிறம் வேண்டுமோ அதை சேர்த்து கொள்ளலாம். சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள். இப்பொழுது ஏலக்காயை எடுத்து நன்றாக கொட்டிக்கொள்ளலாம். பின்னர் அந்த அரைத்த ஏலக்காயை அந்த பூசணிக்காயில் தூவி விட வேண்டும். பின்னர் நன்றாக கிளறி விட வேண்டும். பின்னர் தேவையான அளவு சர்க்கரையை எடுத்துக்கொண்டு இதில் சேர்த்து விடவும். பின்னர் நன்றாக கலரி எடுத்துக் கொள்ளவும். பிறகு குங்குமப்பூவை இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த குங்குமப்பூவை சேர்த்துக் கொள்ளலாம், இல்லையெனில் தேவையில்லை.
இப்பொழுது அல்வா தண்ணி இல்லாமல் நன்றாக கெட்டிப்பதத்தில் கிடைத்துவிட்டது. அதற்கு பின்னர் முந்திரி, பாதாம் அனைத்தையும் சேர்த்துக் கொள்ளலாம். பின்னர் நன்றாக வணக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அல்வா தயாராகிவிட்டது. இப்பொழுது இதை ருசி பார்த்து விடலாம். நாம் இதை ஒரு தட்டில் பரிமாறிக்கொள்ளலாம். பிறகு இதை ருசி பார்க்க விடலாமா? பார்ப்பதற்கே அழகாகவும் நம்மை சாப்பிட தூண்டுகிறதே. சாப்பிட்டே ஆக வேண்டும். சாப்பிடலாம் வாங்க. ஆஹா, ஓஹோ, base base, tasty tasty. Tata, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.